தற்போதைய அண்மை செய்தி, கோவை வெள்ளியங்கிரிக்கு மலைக்கு செல்லும் பக்தர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சிவராத்திரியை ஒட்டி போதிய ஏற்பாடுகளை செய்ய இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை நாம் தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மகா சிவராத்திரியை முன்னிட்டு தமிழக வனத்துறை மற்றும் காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. அதனை நாம் தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மகா சிவராத்திரியையொட்டி கோவை செல்பவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கும்படி தமிழக வனத்துறை மற்றும் காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கோவை வெள்ளியங்கிரி மலைக்கு செல்லும் பக்தர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைகிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மகேஸ்வரி, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பேரூர் தாலுகாவைச் சேர்ந்த சரஸ்வதி மற்றும் ரங்கசாமி ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார்கள். அவர்கள் தாக்கல் செய்த அந்த மனுவில் கூறுவது என்னவென்றால், சிவராத்திரியை முன்னிட்டு வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் செல்வதுண்டு. கடந்த 5 ஆண்டுகளாக ஈஷா மையத்தில் நடக்கக்கூடிய அந்த சிவராத்திரி விழாக்களுக்காக ஏராளமான வாகனங்களில் மக்கள் வருகை தருவதால் வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோவிலில் நடக்கக்கூடிய அந்த பூஜைகளில் தங்களால் கலந்து கொள்ள முடியவில்லை என்று அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் கோரிக்கையாக முன்வைக்கிறார். இதனால் சிறுவாணி சாலையில் இருட்டு பள்ளம் சந்திப்பு மற்றும் முள்ளங்காடு சோதனை சாவடி வழியாக கோவிலுக்கு செல்ல மாற்று வழி பாதையை ஏற்படுத்தி தர வேண்டும் என வனத்துறைக்கு மனு அளித்துள்ளதாக அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் கோரியுள்ளார். செம்மேடு முதல் வெள்ளையங்கிரி சாலை வரை வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களை தவிர வேறு எந்த வாகனத்தையுமே அனுமதிக்க கூடாது என்றும் அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் கோரிக்கையாக முன்வைக்கிறார். இந்த மனு என்பது இன்றைய தினம் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்பொழுது வெள்ளையங்கிரி மலைக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கும்படி வனத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். அதே சமயம் தனி வழித்தடம் அமைத்து தரக்கோரி மனுதாரனுடைய கோரிக்கையை தற்போது ஏற்க நீதியரசர் மறுப்பு ஒன்றை தெரிவித்துள்ளார்கள். சிகாமணி.
முழு விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.